அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாள் மூணு. இன்னைக்கான பணியாரம் என்ன தெரியுமா? தேங்காய் இனிப்பு பணியாரம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நமக்கு இட்லி மாவு தாங்க தேவை. அதோட தேங்காய் ஏலக்காவை நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட வெல்லத்தையும் நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம். மாவை முன்னாடியே கரைச்சிடாதீங்க, நான் கரைக்கலை, எடுத்து வச்சுருக்க மாவை அப்படியே தான் வச்சுருக்கேன். வெல்லம் தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சோம்னா அதுவே ஒரு சரியான பதத்தில் வந்துடும். அதனால் தண்ணி ஊற்றி கரைக்க வேண்டாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, நான் உப்பு போட மறந்துட்டேன், அப்புறம் சேர்த்துட்டேன். நல்லா இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா மாவு நல்லா இந்த பதத்துக்கு வந்துடுச்சு. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குல்ல மாவே. நிஜமாவே பணியாரமும் அவ்வளோ ருசியாக இருக்குங்க. முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம பணியார சட்டியை வச்சுக்கலாமா? பணியார சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா குழி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் மாவை எடுத்து ஊற்றிட்டு மிதமான தீயில எரிவாயுவை எரிய விடுங்க. அப்போ தான் கருகாதுங்க. எனக்கு இது கொஞ்சம் கரிஞ்சிடுச்சுங்க, நான் அதை அப்படியே எப்படியோ ஒன்று சரி பண்ணிட்டேன். நடுவில் இருக்கிறது மட்டும் எனக்கு கொஞ்சம் கரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு, தீ அதிகமாக இருக்கிறதுனால. சுற்றி இருக்கிறதுலாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. மிதமான தீயில செஞ்சால் தான் நமக்கு நல்லா மாவு உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். அப்படியே ஒரு மூணு நிமிடங்கள் மி ரொம்ப ரொம்ப மிதமான தீயில அப்படியே விட்டுருங்க. மெதுவாக எரியட்டும். இப்போ அதை திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது இந்த மாவு எடுக்கிறதுக்கு, தெரியல, ஆனாலும் வந்துடுச்சு நல்லா தான். பார்த்தீங்களா, கொஞ்சம் கரிஞ்சிடுச்சு. நான் மெதுவாக தான் வச்சுருந்தேன், கொஞ்சமாக கரிஞ்சிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டேன். ம் பார்க்கவே ரொம்ப நிறங்கள்லாம் கண் கவருது இல்லைங்க, கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குது. நிஜமாவே சுவையும் ரொம்ப அருமையாக இருந்தது. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப பிடிக்குங்க. குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோம்னா பார்க்க அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
நல்லா செவந்து வந்திருக்கு பணியாரம். சர்க்கரை வேணும்னாலும் உங்களுக்கு சர்க்கரை வேணும்னா சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் வெல்லம் தான் கரைச்சி சேர்த்துட்ருக்கேன். வெல்லத்தில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் பணியாரம் ருசியாக. நல்லா பஞ்சு மாதிரி இருக்குங்க. அவ்வளோதான். நன்றி, வணக்கம். Tamizhum suvaiyum பரவட்டும்.